வணக்கம். Udal Uyir Ullam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தொண்ணூறு சதவீதம் பேர் பார்க்குறீங்க. இப்படி பார்க்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். தவம் இறைவனை குறித்து ஒருமுகமாக சிந்திக்கின்ற நிலைப்பாடே தவமாகிறது. இந்த தவம் எப்பொழுதும் ஒரே நோக்கத்தோடு ஒரு சிறந்த வழிபாடாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. இந்த தவம் இறைவனை குறித்த சிந்தனையோடு இருக்கின்ற எந்த விதமான வேண்டுதலும் இல்லாது நம்மளுடைய பூரணத்துவத்தை அதிகப்படுத்துகின்ற ஒரு தன்மையோடு அந்த தவமானது இருந்துவிட்டால் இது மிகச்சிறப்பாக இருக்கும். ஒரு மனிதனுடைய தவமானது தான் தன்னுடைய நிலை, தன்னுடைய உடலை பாதுகாக்குகின்ற தன்மை, தன்னுள் இருக்கின்ற ஆன்மாவினுடைய நிலைப்பாடு, இவைகளெல்லாம் ஒன்றிணைத்து இதுவெல்லாம் ஒரு ஒழுங்குபட்டு மேன்மை அடைய வேண்டிய நிலைப்பாட்டை குறித்து இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்கின்ற ஒரு நிலைப்பாடு, இதை பற்றிய அறிவை தெரிந்து கொள்கின்ற ஒரு நோக்கமானது ஒரு சிறந்த தவமாக இருக்கும். ஒரு மனிதனுடைய சிறந்த தவமானது அவனுடைய தொண்ணூற்றி ஆறு தத்துவங்கள் அடங்கிய இந்த சரீரத்தை பற்றி அறிந்து இதை எவ்வாறு நிக்கிரகம் செய்து அருட்பெருஞ்சோதியோடு கலக்கின்றது கலப்பது எப்படி என்பதை அறிந்து கொண்டு இதை இதற்கான முயற்சிகளை தேடுகின்ற ஒரு வழிமுறையாக இருந்தால் இந்த தவமானது மிகச்சிறப்பான ஒரு தவமாக அமைந்துவிடும். இந்த வகையில் இது இது பலகாலமாக தொடர்ந்து செய்யப்படக்கூடிய ஒரு விஷயமாகும். இந்த தவம் இதனால் மட்டுமே ஒரு மனிதன் மிக ஒரு உன்னத நிலையை எட்டுவான் என்றால் இது ஒரு புறம்தான். இது இதோடு வாழ்வியலும் மிக சிறப்பாக இருக்க வேண்டும். தர்மத்தின் வழியிலும் அவன் செயல்பட வேண்டியதாக இருக்கிறது. எல்லோற்றையும் எல்லாவற்றையும் நேர்மறையான சிந்தனையோடு எல்லோரிடம் அன்பாக இருந்து சகல உயிர்களிடத்திலும் அன்பாக இருக்கின்ற நிலைப்பாடே சிவமாக இருக்கின்ற நிலை என்கின்ற சத்தியத்தை உணர்ந்து வாழ்தலும் தவமாகிறது.
இப்படி தவம் எல்லாரும் எல்லா உயிர்களும் நல்லறிவு பெற்று விவேகம் கொண்டு இன்புற்று வாழ வேண்டும் என்ற கொள்கையோடு அவைகளுக்கு தேவையான நன்மைகளை செய்து நம்மையும் நாம் ஒரு சிறந்த ஒரு மார்க்கத்திற்கு கொண்டு செல்வது ஒரு அற்புதமான தவமாக முழுமையாக விளங்கி நிற்கும். தன் நலனுக்காக ஒழுக்கமுள்ள பாதையையும் சமுதாயத்தில் சிறந்த மேன்மையையும் அடையக்கூடிய வழிமுறைகளை காட்டக்கூடிய தாய் தந்தையர்களை ஒவ்வொரு நாளும் வணங்கி செல்கின்ற வழிமுறையும் ஒரு தவமாகும். இதனோடு தன்னை வழிநடத்தக்கூடிய சிறப்பான வழிமுறையை காட்டக்கூடிய உடன் பிறந்தவர்களையும் உற்ற உறவுகளையும் நண்பர்களையும் அவர்களுடைய உடன் ஒரு சிறந்த இணக்கம் காட்டி அவர்களோடு அவர்களுக்கும் தேவையான ஒரு ஒரு புரிதலை நடத்தி அவர்களோடு ஒரு வாழ்கின்ற வாழ்க்கையானதும் ஒரு தவமாக இருக்கின்றது. இதுபோன்று ஒவ்வொரு உயிர்களிடத்திலும் ஒரு தெளிவான சிந்தனையோடு தெளிவான பாதையை யோடு நடக்க வேண்டும் என்கின்ற ஒரு அறிவை சுட்டி காட்டுகின்ற தன்மையோடு வாழும் வாழ்க்கையும் ஒரு தவமே ஆகும். இந்த தவம் என்பது ஒரே இடத்தில் அமர்ந்து சிந்தித்து கொண்டிருப்பது மட்டுமல்ல, இவ்வாழ்கின்ற வாழ்வியலில் ஒவ்வொன்றிலும் தர்மமும் ஒழுங்கும் நே நேர்மையும் எல்லாமும் கலந்திருந்தால், சிறந்த பண்புகளெல்லாம் கலந்திருந்தால் அந்த வாழ்வியலும் தவமே ஆகும். நாம் வாழ்கிற வாழ்க்கையை கொண்டு இறைவன் நம்முடன் பயணிக்க வேண்டும். இறைவன் நம் சரீரத்திற்குள் ஒவ்வொரு சக்கரங்களிலும் இருந்தாலும் கூட அந்த சக்கரங்களில் ஒடுங்கியிருக்கின்ற இறைவன் வெளிப்பட்டு நம்முடனேயே ஒரு நிழல் போன்று பிரதானமாக நம்மை நம்முடனேயே வந்து அவர் தனக்கு நமக்காக ஒரு உதவியை செய்வதற்கு ஓடோடி வரக்கூடிய தகுதியை நாம் பெறுகின்ற நிலைப்பாட்டுடைய வாழ்வையும் தவமே ஆகும். இப்படி நாம் வாழ்கின்ற வாழ்க்கையில் நாம் வாழ்கின்ற போது நம்முடைய உணவும் மிக மிக முக்கியமானது. எந்த உயிர்களையும் நம்ம உயிர்களை வதைத்து உண்ணாது சிறந்த உணவு முறைகளாகிய காய்கறி, பழங்கள் இவைகளை இயற்கை உணவாக கொண்டு நாம் உண்டு வாழ்ந்து வந்தால் இதுவும் ஒரு சிறந்த தவமாக கருதப்படுகிறது. தவம் இறைவனை குறித்து ஒருமுகமாக சிந்திக்கின்ற நிலைப்பாடே தவமாகிறது. இந்த தவம் எப்பொழுதும் ஒரே நோக்கத்தோடு ஒரு சிறந்த வழிபாடாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. இந்த தவம் இறைவனை குறித்த சிந்தனையோடு இருக்கின்ற எந்த விதமான வேண்டுதலும் இல்லாது நம்மளுடைய பூரணத்துவத்தை அதிகப்படுத்துகின்ற ஒரு தன்மையோடு அந்த தவமானது இருந்துவிட்டால் இது மிகச்சிறப்பாக இருக்கும். ஒரு மனிதனுடைய தவமானது தான் தன்னுடைய நிலை, தன்னுடைய உடலை பாதுகாக்குகின்ற தன்மை, தன்னுள் இருக்கின்ற ஆன்மாவினுடைய நிலைப்பாடு இவைகளெல்லாம் ஒன்றிணைத்து இதுவெல்லாம் ஒரு ஒழுங்குபட்டு மேன்மை அடைய வேண்டிய நிலைப்பாட்டை குறித்து இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்கின்ற ஒரு நிலைப்பாடு, இதை பற்றிய அறிவை தெரிந்து கொள்கின்ற ஒரு நோக்கமானது ஒரு சிறந்த தவமாக இருக்கும். ஒரு மனிதனுடைய சிறந்த தவமானது அவனுடைய தொண்ணூற்றி ஆறு தத்துவங்கள் அடங்கிய இந்த சரீரத்தை பற்றி அறிந்து இதை எவ்வாறு நிக்கிரகம் செய்து அருட்பெருஞ்சோதியோடு கலக்கின்றது கலப்பது எப்படி என்பதை அறிந்து கொண்டு இதை இதற்கான முயற்சிகளை தேடுகின்ற ஒரு வழிமுறையாக இருந்தால் இந்த தவமானது மிகச்சிறப்பான ஒரு தவமாக அமைந்துவிடும். இந்த வகையில் இது இது பலகாலமாக தொடர்ந்து செய்யப்படக்கூடிய ஒரு விஷயமாகும். இந்த தவம் இதனால் மட்டுமே ஒரு மனிதன் மிக ஒரு உன்னத நிலையை எட்டுவான் என்றால் இது ஒரு புறம்தான். இது இதோடு வாழ்வியலும் மிக சிறப்பாக இருக்க வேண்டும். தர்மத்தின் வழியிலும் அவன் செயல்பட வேண்டியதாக இருக்கிறது. எல்லோற்றையும் எல்லாவற்றையும் நேர்மறையான சிந்தனையோடு எல்லோரிடம் அன்பாக இருந்து சகல உயிர்களிடத்திலும் அன்பாக இருக்கின்ற நிலைப்பாடே சிவமாக இருக்கின்ற நிலை என்கின்ற சத்தியத்தை உணர்ந்து வாழ்தலும் தவமாகிறது. இப்படி தவம் எல்லாரும் எல்லா உயிர்களும் நல்லறிவு பெற்று விவேகம் கொண்டு இன்புற்று வாழ வேண்டும் என்ற கொள்கையோடு அவைகளுக்கு தேவையான நன்மைகளை செய்து நம்மையும் நாம் ஒரு சிறந்த ஒரு மார்க்கத்திற்கு கொண்டு செல்வது ஒரு அற்புதமான தவமாக முழுமையாக விளங்கி நிற்கும். தன் நலனுக்காக ஒழுக்கமுள்ள பாதையையும் சமுதாயத்தில் சிறந்த மேன்மையையும் அடையக்கூடிய வழிமுறைகளை காட்டக்கூடிய தாய் தந்தையர்களை ஒவ்வொரு நாளும் வணங்கி செல்கின்ற வழிமுறையும் ஒரு தவமாகும். இதனோடு தன்னை வழிநடத்தக்கூடிய சிறப்பான வழிமுறையை காட்டக்கூடிய உடன் பிறந்தவர்களையும் உற்ற உறவுகளையும் நண்பர்களையும் அவர்களுடைய உடன் ஒரு சிறந்த இணக்கம் காட்டி அவர்களோடு அவர்களுக்கும் தேவையான ஒரு ஒரு புரிதலை நடத்தி அவர்களோடு ஒரு வாழ்கின்ற வாழ்க்கையானதும் ஒரு தவமாக இருக்கின்றது. இதுபோன்று ஒவ்வொரு உயிர்களிடத்திலும் ஒரு தெளிவான சிந்தனையோடு தெளிவான பாதையை யோடு நடக்க வேண்டும் என்கின்ற ஒரு அறிவை சுட்டி காட்டுகின்ற தன்மையோடு வாழும் வாழ்க்கையும் ஒரு தவமே ஆகும். இந்த தவம் என்பது ஒரே இடத்தில் அமர்ந்து சிந்தித்து கொண்டிருப்பது மட்டுமல்ல, இவ்வாழ்கின்ற வாழ்வியலில் ஒவ்வொன்றிலும் தர்மமும் ஒழுங்கும் நே நேர்மையும் எல்லாமும் கலந்திருந்தால், சிறந்த பண்புகளெல்லாம் கலந்திருந்தால் அந்த வாழ்வியலும் தவமே ஆகும். நாம் வாழ்கிற வாழ்க்கையை கொண்டு இறைவன் நம்முடன் பயணிக்க வேண்டும். இறைவன் நம் சரீரத்திற்குள் ஒவ்வொரு சக்கரங்களிலும் இருந்தாலும் கூட அந்த சக்கரங்களில் ஒடுங்கியிருக்கின்ற இறைவன் வெளிப்பட்டு நம்முடனேயே ஒரு நிழல் போன்று பிரதானமாக நம்மை நம்முடனேயே வந்து அவர் தனக்கு நமக்காக ஒரு உதவியை செய்வதற்கு ஓடோடி வரக்கூடிய தகுதியை நாம் பெறுகின்ற நிலைப்பாட்டுடைய வாழ்வையும் தவமே ஆகும். இப்படி நாம் வாழ்கின்ற வாழ்க்கையில் நாம் வாழ்கின்ற போது நம்முடைய உணவும் மிக மிக முக்கியமானது. எந்த உயிர்களையும் நம்ம உயிர்களை வதைத்து உண்ணாது சிறந்த உணவு முறைகளாகிய காய்கறி, பழங்கள் இவைகளை இயற்கை உணவாக கொண்டு நாம் உண்டு வாழ்ந்து வந்தால் இதுவும் ஒரு சிறந்த தவமாக கருதப்படுகிறது.
தவமும் உண்மையான ரசவாதம் என்ன என்பது பற்றியும் பாகம் இரண்டில் பார்ப்போம். அதுவரையும் அன்புடன் பொறுத்து கொள்ள வேண்டும். அடுத்த பாகத்தில் நாம் சந்திப்போம்.